இருக்காது. பார்க்கலாமே, எவங்கிட்ட கள்ளப்பணம் ஜாஸ்தி இருக்கோ அவன் வீட்டு பங்களால தான் ஏழு மாடி இருக்கு, பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? நாம எவங்கிட்ட பெரிய கார் இருக்கோ அவன் தான் ஊரை அடிச்சு உலையில போடுறான். இன்னைக்கு தெரியுது இல்ல? அன்னைக்கு எங்க எந்த ஊர்ல பெரிய கோபுரம் இருக்கோ அந்த ஊர்ல வாழ்ந்தவர்கள், அதை ஆட்சி செய்தவர்கள் அத்தனை பேருக்கு உள்ளத்திலே தெய்வ பக்தி இருந்தது. ஞான வீரம் சுரண்ட முடியலையே எவராலையும். காசத்தான் எடுக்க முடிகிறது, அதுல ஒரு கல்லை எடுக்க முடியலையே. கோவில்ல இருந்து ஒண்ணு திருட முடியலையே. வர்ற வருமானத்தை தான் திருட முடிகிறதே தவிர மூலத்தை அழிக்கவே முடியாது யாராலையும். எத்தனை குண்டு போட்டாச்சே, குண்டு போட்டு எந்த கோயில் அழிஞ்சிருக்கு? அப்படிப்பட்ட சுனாமி வந்தது கடற்கரை ஓரத்திலேயே திருச்செந்தூர் முருகன் கோவில். கடற்கரையே கடல் அலை வந்து வழும் மேலேயே. அப்படி வர்ற இடத்துல அத்தனை சுனாமி வந்து சுத்துப்புறமெல்லாம் அழிச்சது. திருச்செந்தூர் கோவிலுக்கு இம்மி கூட சேதம் இல்லை. எப்படி எப்படி சுத்திலும் அத்தனை அழிஞ்சது. இமயமலையில புயல் வந்து அத்தனை வெள்ளம் வந்தது, கோதாவரி எல்லாம் பெருக்கெடுத்து வந்தது. ஆனா பத்ரிநாத் கோயில் அப்படியே இருந்தது, கேதார்நாத் கோயில் அப்படியே இருந்தது, ஒரு செங்கல் கூட பேரல. சுற்றில இருந்த வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு. எப்படி? அதுதான் சக்தி. எந்த இடத்திலே பக்தர்கள் நிறைய வழிபடுகிறார்களோ அந்த இடத்துல தெய்வம் இருப்பான். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே. திருப்பதி பெருமாளுக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னா காரணம் என்ன? அத்தனை பேர் போறீங்க, அவனை நம்புறீங்க, பயம் வருது. ஐயோ நம்மளை பக்தர்கள் இத்தனை பேர் தேடி வரானே, இவ்வளவு பேரையும் காப்பாத்துறமே, கடவுளுக்கே பயம் வரும். எந்த ஆஸ்பத்திரிக்கு நிறைய குழந்தை பேஷண்ட்ஸ் வரானா அப்போ அந்த டாக்டருக்கு பயம் வரும், இத்தனை பேர் வரான், பேரை காப்பாற்றிக்கணும், பேரை காப்பாற்றிக்கணும், நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணணும், பேஷண்ட் பிழைக்கணும், பயம் இருக்கும். அதனால எந்த இடத்துல பக்தர்கள் கூட்டம் கோவிலுக்கு அதிகமாக போகிறதோ அந்த இடத்து கோவில்கள் மகிமையுடையதா இருக்கும். கோயில் மகி மகிமையுடையதா இருந்தா அந்த ஊர் வளமையானதா இருக்கும். ஆனால் இன்னைக்கு கூட்டம் அதிகமாகிறது. முறைப்படி வணங்குறோமா? முதல்ல கோபுர தரிசனம். எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல கோபுரத்தை வணங்கிட்டு போய் கொடிமரத்துக்கு முன்னால தான் நமஸ்காரம் பண்ணணும். நினைச்ச இடத்துல எல்லாம் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. சில பேர் கர்ப்ப கிரகத்திலே ஜடால்னு விழுவான், அதெல்லாம் விழக்கூடாது. அதெல்லாம் உங்கள் அரசியல்வாதியோடு வச்சுக்கணும், சாமி கிட்டலாம் வச்சுக்கூடாது. அதனால கொடிமரத்துக்கு முன்னால தான். ஆணாக இருந்தால் நீட்டி அஷ்டாங்கம், எட்டு அங்கங்கள், ரெண்டு கை, ரெண்டு தோள், ரெண்டு காலு, வயிறு, மார்பு, தலை, இத்தனையும் படணும். பெண்களுக்கு மார்பு தலையில் பட்டால் ஆபத்து. புருஷன் செத்து போனால் தான் விழுந்து அழணும், அது வரைக்கும் விழக்கூடாது. அப்போ ரெண்டு கை, தலை, ரெண்டு கால், அவ்வளோதான். அதான் அது பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த பலிபீடத்தில் நாம கிட்ட இருக்கிற இப்பெல்லாம் கொண்டு போய் பர்ஸு, ஃபோனு இதெல்லாம் வைத்து விட்டு போங்க. அதில் ஒரு இன்னொரு போர்டு போட்டால் நல்லாயிருக்கும். உங்க இருக்கிற திப்பில் பிச்சைக்காரத்தனம், திருட்டுத்தனம் அதெல்லாத்தையும் வச்சுட்டு போன்னு சொன்னால் பரவாயில்ல. இல்லையே அதெல்லாம் எடுத்துக்கிட்டு தானே உள்ளே போகிறான் அத்தனையும். அது ஃபோனை மட்டும் வச்சுட்டு போனால் போகிற, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தப்புக்களெல்லாம் விட்டுட்டு போகணும். அப்பா என்னை மன்னிச்சுக்கோ, நான் போய் சொல்லி கொஞ்ச நேரமாக அது கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்குமா அது விட்டுட்டு உள்ளே போ.
உள்ளே போய் சிவாச்சாரியார் கோயிலை பூஜை பண்ணுறாரு, அவரை பார்க்க வணங்கணும். அவர் கெட்டவராகவே இருக்கட்டும், மோசமானவராகவே இருக்கட்டும், ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்கிறதுனால தானே சாமியை தொட்டு வணங்குறது இருக்கு. சாலேப சாரூக சாயுஜ்யமாம். எப்படின்னா, ஒரு நல்ல கடவுள் இருக்கிற இடத்துல அந்த ஊர்ல குடியிருந்தாலே புண்ணியம், இது சாலேகம். அதுக்கு அடுத்தது ஊருக்குள்ள இருக்கும், ஆனா அந்த கோயிலுக்குள்ளருகே மாலை கட்ட தண்ணி எடுக்க கிட்ட இருக்கும், அது சாலேகம். அடுத்தது சாமியவே பூஜை பண்றான், அவன் அபிஷேக தண்ணியெல்லாம் கொண்டு போய் சாரூபியம். அதுக்கு அடுத்தது சாயுஜ்யம், ஆண்டவனையே தொட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்றானே, இது எல்லாருக்கும் புண்ணியம் உண்டு. அந்த ஊர்ல குடியிருந்தாலும் உண்டு, அதுவே புண்ணியம் பண்ணியிருக்கணும். எல்லாருக்கும் காஞ்சிபுரத்துலையும் காசியிலேயே திருவாரூரில் இருக்க புண்ணியம் இருக்கா? இந்த சேலத்தில் உட்காந்து திண்டாடிட்டு உட்காந்துருக்கோம் தட்டுவடை சட்டை தின்னுக்கிட்டு. அதனால் சேலத்தில் என்னடா ஆஃபீஸில் இருக்கு ஒருத்தர் சொன்னார், நான் வரும்போது எனக்கு தெரியாது, நான் நாற்பது வருஷம் ஆச்சு, எனக்கு தெரியவே தெரியாது, உண்மையில எனக்கு ஒன்றுமே தெரியாது, அப்போ வழியும் தெரியாது. அப்போது வந்து புஸ்தக கடை ஒன்று தான் தெரியும். அப்போ அவர் சொன்னார், நாங்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என்ன பவானிலேயோ எங்கேயோ ஈரோட்லேயோ எங்கேயோ பட்டிமன்றம் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு வந்தவங்க. வந்த உடனே நம்ம சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் தட்டுவடை செட்டு இருக்குங்க, அந்த டாக்ஸிக்காரனை நிறுத்தி சாப்பிட்டோம். அந்த டாக்ஸிக்காரன் எனக்கு வந்து தொலைச்சான், ஈரோட்டுக்காரன். அவன் சொன்னான், அம்மா என்னம்மா நீங்கள் தண்ணி கூட குடிக்காமல் வர்றீங்க இவ்வளோ தூரம் மெட்ராஸ்லேருந்து. அவங்க தட்டுவடை செட்டுக்காக நிறுத்தி எல்லாம் சேலத்தில் தட்டுவடை செட்டு ஃபேமஸ் அவன் சொல்லி தான் எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விசேஷம். அதனால் நான் நினச்சேன் சேலத்தில் எத்தனையோ இருக்குது, நம்ம சேலத்தில் நிறைய புடவை புடவை நெய்யறாங்க, சேலம் புடவை விசேஷம், வேஷ்டி விசேஷம் அம்மாப்பேட்டையில், இதெல்லாம் தெரியல. தட்டுவடை செட்டு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு, திங்கிறவனுக்கு திங்கிறது தான் தெரியும், வேற என்ன தெரியும். அது மாதிரி ஒவ்வொரு ஊரில் ஒரு விசேஷம் இருக்கும். அது மாதிரி அந்த விசேஷங்கள் அது மாதிரி ஒவ்வொருத்தங்கிட்ட ஒரு கெட்ட குணம் ஏதோ ஒன்று போயிட்டு வர்ற வரைக்கும் இதெல்லாம் இங்கே போட்டு போகிறேன். என்னோட பொய் எல்லாத்தையும் கோபம் எல்லாத்தையும் கோயிலை விட்டு வர்ற வரைக்குமா நான் கோவிச்சுக்காமல் இருக்கேன், புட்டுட்டு போகணும். அந்த ஆச்சார் அவர் எவ்வளவுதான் பாவம் பண்ணவரோ ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனால தான் அந்த விக்கிரகத்தை தொடர புண்ணியம் கிடைச்சிது. அத்திவரதரை பார்க்க அவன் ஆறு நாள் வெளியே நிற்கிறான், கிட்டவே நின்று அவர் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுறான்னா அவர் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனால தான் அவருக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எனக்கும் கிடைக்குமா? கிடைக்க மாட்டேங்குதே. அப்போ அவரை வணங்கு, இந்த தொட்ட கையை வணங்கு. ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் த இதை தொட்ட அதிர்ஷ்டத்தை தொட்ட கையில் கூட தொடலேம்பாங்க முன்ன பேர். திருவண்ணாமலையில் கும்பாபிஷேகம், பெரிய கும்பாபிஷேகம், மூலவரை எல்லாம் திருவண்ணாமலையில் பார்த்தா அலங்காரம் பண்ணினா இப்படி இருப்பார் அண்ணாமலையார். அது அலங்காரத்தெல்லாம் கலைஞர் இவ்வளோதான் இருப்பார், இவ்வளோ உயரம் தான் இருப்பார், கரடு முரடாக தான் இருக்கும், வழவழன்னு இருக்காது லிங்கம். எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அண்ணாமலையார் உள்ளே உட்காந்துருக்கார், வெறும் கல், கருங்கல்.
நான் போகிறோன்னா அங்கே ஒரு வயசான குருக்கள் இருந்தார். அவர் உடனே சொன்னார், ருக்மிணி வாமா உள்ள வான்னார். ஐயோ மாமா நான் வரமாட்டேன்னு, லிங்கம் இருக்கிற கோயில்னாலே எனக்கு பயம், நான் உள்ள வ- நான் வரலாமா? நீ வரலாம் வா, நீ வரலன்னா அவங்க அப்பா கோச்சிப்பாருன்னாரு. உள்ளே போனேன். என் வாழ்நாளில் யாருக்குமே கிடைக்காத பேர் எனக்கு கிடைச்சது. அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். கிட்ட போனேன், இப்போ உங்கள் அப்பாவை தொட்டு கும்பிடுன்னார். சத்தியம் பேசுகிறேன். அந்த லிங்கத்தை எப்படியே பிடிச்சிக்கிட்டேன். பிடிக்க முடியுமா நம்மால்? அண்ணாமலையாரை தொட முடியுமா? நம்ம பொண்ணா போகிறோம் ஆணா பிறந்தா மட்டும் விடுவா. அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். தலையை வச்சுட்டு அப்பா அப்பா அப்பான்னு ஒரு அரை மணி நேரம் அழுதேன். அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேலே இருக்கிற விமானத்திலேயே திருப்பணி செஞ்சவர் அங்கே இருக்கிற உடுப்பி ஹோட்டல்காரர், இப்போ இருக்கார் ராமச்சந்திர உபாத்தியாயர். அவர் தான் செஞ்சார். அவரை உள்ள விடலை, நீங்கள் இங்கேயே இருங்க, ருக்மணி மட்டும் போயிட்டு வரட்டும்ட்டார். அவர் வெளியே நிற்கிறார், நான் மட்டும்தான் போனேன். போயிட்டு உண்ணாமலே இங்கே விட்டுட்டு வந்தேன். போய் அம்மான்னுட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வாரம் வரைக்கும் இந்த கையால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஐயோ இது அண்ணாமலையார் தொட்ட கையாச்சே, அந்த பாத்ரூம் போகலை, பொய்ன்னு நினச்சாலும் சரி, அண்ணாமலையார் தொட்ட கையாச்சே, இதில் எப்படி சாப்பிட்றது, இதில் எப்படி பாத்திரம் தேய்க்கிறது, இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். தொட்ட கையால் கூட தொடலைங்கிறது அதுதான் அந்த அதிர்ஷ்டம். ஏழு ஏழு பிறப்பு இன்னி ஜென்மமே எனக்கு வேண்டாம், எதுவாக வந்தாலும் போகிறோம், அந்த ஒன்றே போகிறோம். இது மாதிரி என்னென்ன சன்னதியிலேயோ கொண்டு போய் நிறுத்துகிற பாக்கியம் கிடைச்சிது. அதுதான் என்னுடைய முயற்சி இல்லாமலேயே அவ அழைக்கிறாள். அப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, அதை விட்டு அந்த சிவாச்சாரியாரை கும்பிடுங்க. ஒரு தடவை தொட்டதுக்கே நமக்கு இப்படின்னா, தினந்தோறும் தொட்டு அபிஷேக ஆராதனை பண்ணுறாங்களே, அவங்க ஏதோ புண்ணியம் பண்ணித்தானே அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, தொட்டு கும்பிடுங்க. எவனையோ கும்பிடுறோம், வீணா போனவன் போனா போனவனெல்லாம் கும்பிடுறோம், வந்தவன் போனவன் இனிமேல் வரப்போறவன் அவன் வீட்டு நாய் பூனை அத்தனைக்கும் கும்பிடு, கார் டிரைவருக்கு ஒரு கும்பிடு, ஐயோ இவன் போய் மந்திரிக்கிட்ட சொல்லி வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு, இப்படி எவனுக்கோ பயந்துக்கிட்டு நம்ம உட்காந்துருக்கோமே. ஆண்டவனை தொடரவனே கும்பிடு. அதுக்கப்புறம் தான் நீ கர்ப்பகிரகம் போகணும், அதுக்கப்புறம் தான் போகணும். பிள்ளையார் கோயிலை ஒரு தடவை தான் சுற்றணும், சிவன் கோயிலை மூணு தடவை சுத்து, அம்பாள் கோயிலை அஞ்சு தடவை சுத்து, பெருமாள் கோயிலையும் அஞ்சு தடவை சுத்து, அரச மரத்தை ஏழு தடவை சுத்து. காத்தால ஒன்பது மணிக்கு மேலே அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருந்தாலும் சுத்தாதீங்க. பல பேர் சாயந்தரம் கோயிலுக்கு போவீங்க, போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அரச மரத்து பிள்ளையாரையும் பேசிக்கிட்டே ஊர்க்கதை பேசிக்கிட்டு சுற்ற வேண்டியது தப்பு. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு வாங்க, அரச மரத்தை சுத்தாதீங்க. ஏன்னா அரச மரத்துலேருந்து செரிட்டோன்னு ஒரு வாயு வரும். அந்த வாயுவை சுவாசிச்சா நமக்கு நல்ல ஞாபக சக்தி வரும். அதனால காலையில் ஒன்பது மணி வரைக்கும் அங்கே சுற்றிட்டு வந்தால் நல்ல படிப்பு வரும், நல்ல ஞாபகம் இருக்கும். மாமியாரை எப்படி திட்டுவாங்கிறதெல்லாம் கூட ஞாபகம் வரும். ஆனால் சாயந்தரம் மேலே போய் சுற்றுனீங்கன்னா ஞாபகமெல்லாம் போயிடும். அதனால தான் விளக்கு வச்சாட்டும் அரச மரத்துக்கிட்ட போகாதடி, பிசாசு பிடிச்சிக்கோமாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் அரச மரம் அது செரிட்டோங்கிற வாயு, அது ஞாபக சக்தி போயிடும், வியாதியெல்லாம் வரும். அதனால் அரச மரத்தின் கீழே இருக்கிற பிள்ளையாரை சுத்தாதே. காலையில் ஒன்பது மணிக்கு முன்னால் போனால் எத்தனை சுற்று சுற்றுறோம்? ஏழு சுற்று.
நவகிரகத்தை ஒன்பது, பிள்ளையார் கோயிலில் ஒரு சுத்து, சிவன் கோயிலில் மூணு சுத்து, அம்பாள் கோயிலில் அஞ்சு சுத்து, பெருமாள் கோயிலில் அஞ்சு சுத்து. எங்கள் நாமக்கல்ல ஆஞ்சநேயர் எப்போ வேணால் உள்ளே போகலாம். இப்போ அதெல்லாம் கெடுத்துவிட்டான். எல்லாம் பணம் வந்த உடனே அதுக்கு கேட்டை போட்டு பூட்டி எல்லாருக்கும் சொந்தமாக இருந்த ஆஞ்சநேயரை கொஞ்சம் பேர் மட்டும் வச்சுக்கிட்டான். அப்போ ராத்திரியெல்லாம் போவோம், அது கீழே வீடு. போனால் ஒருத்தர் என்ன பண்ண, அப்போல்லாம் அங்கே தான் விளையாடுவோம். சின்ன பிள்ளையிலேருந்து அந்த அனுமார் புண்ணியம் தான் எனக்கு இத்தனை வந்ததே. அப்போ சுற்றிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் என்ன பண்ணார், இப்படி சுற்றினார் அப்பிரதட்சணமாக. எனக்கு அப்பயே வாய் ஜாஸ்தி. அவர்கிட்ட என்னத்துக்கு மாமா இப்படி சுற்றுறீங்கன்னு, பேசாமல் போய் விளையாடு அப்படின்னாரு. இப்படி தான் சுற்றணும், நீங்கள் தலைகீழ சுற்றுறீங்களா, அப்பிரதட்சணமாக சுற்றக்கூடாது, தெரிஞ்சுதான் சுற்றுறேன்னாரு. தெரிஞ்சே எதுக்கு தப்பு பண்ணுறீங்கன்னு. ஒன்றும் இல்லை, நான் அனுமாருக்கு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டேன், ஏதோ நினப்பில் பதினாறு பிரதட்சணம் பண்ணிட்டேன், அதிகப்படியாக பண்ண நாலு பிரதட்சணம் தான் அவுக்குறேன்னாரு. இப்படி சுற்றிடுறீங்க கயிறை, அதை அவுக்கணும்னா இப்படி தானே எடுக்கணும், ஒரு நாலு எக்ஸ்ட்ராவாக சுற்றுறா என்ன? ஒரு வடை திங்கிறதுக்கு பதிலா ரெண்டு வடை தின்னா வேற வாயில் விரல விட்டு வாந்தியா எடுக்கிறீங்க? இல்லை இல்லை, சாப்பிட்றோம்ல. அப்போ சாமிக்கு சுற்றணும் மட்டும் நாலு சுற்றி எக்ஸ்ட்ராவாக போயிட்டு அதை அவுக்குறாராம். இப்படி உருப்பிடுவோமா? அதனால் முதலையே தெரிஞ்சுக்கிட்டு நல்ல நான் நினப்பு எங்கேயோ வச்சுக்கிட்டு சுற்றுனா, இல்லை அந்த கோயிலில் போகிற பொண்ணை பார்த்துக்கிட்டே சுற்றுனா நாலு சுற்று மட்டுமா அவுக்க வேண்டி வரும், உன் இடுப்பில் இருக்கிற பணத்தை இல்லாமல் அவுக்க வேண்டி வரும். அவள் கெட்டவளாக இருந்தா தப்பு. பொண்ணுக்கும் அதே நியாயம், பிள்ளைக்கு அதே. அதனால தான் கோயிலுக்கு போகிற போது இப்படித்தான் வரணும்னு சட்டம் வைத்திருந்தோம். இன்னும் கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில் அது மீறலை. தமிழ்நாட்டு தான் குட்டிச்சவர். இன்னும் கேரள கோயில் எங்கே போனாலும் ஆண்கள் மேலே சட்டை போட முடியாது. ஆண்கள்லாம் உங்களை மட்டும் இல்லை, இத்தனை குழந்தை திருவனந்தபுரம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனால் எங்கள் பே பையன், அக்கா பையன், அவனுக்கு நாலு வயசு, ட்ரௌசர் போட்டிருந்தோம், அது அவங்கன்ட்டான். அங்கேயே வச்சு துண்டை வாங்கி கட்டி தான் குழந்தைய கூட்டிகிட்டு போனோம் ராத்திரி. கேரளாவில் முடியாது, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ராஜீவ்காந்தி வந்தபோது கழட்டுனாங்க, கழட்டினா பாதுகாப்பு இல்லை, அப்போ கீழே நின்று கும்பிடு, சிதம்பரத்தில் மேலே ஏறாதேன்ட்டான். போட முடியும், சட்டை போடக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் ஆந்திராவுக்கு போனால் அவங்க சாஸ்திரத்தை மாற மாட்டாங்க. சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் கூட திருப்பதிக்கு போனோம்னா மேல் சட்டை இல்லாமல் தலையில் அதை வச்சுட்டு ஒரு பந்தா துப்பாக்கி பிடிச்சோம்னா கூட வரக்கூடாது, அவர் போவார். ஆந்திராவில் அதே மாதிரி. கர்நாடகாவில் சம்பிரதாயத்தை மாற்ற மாட்டான். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் என்ன நைவேத்தியம் பண்ணாங்களோ, எந்த பண்டிகைக்கு என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே தான் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வெறும் ஆரவாரம். லவுட் ஸ்பீக்கரை போட்டுக்கிட்டு சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு இஷ்டப்படி. முன்னையாவது கொஞ்சம் சல்வார் கமீஸ் போட்டுட்டு போச்சு, இப்போ தலையை விரித்து போட்டுக்கிட்டு. அதுவும் ஆண்களோட உடைகள் ஜாஸ்தி மாறலை. ஆண்களோட உடை இன்னும் வேஷ்டி தான் இருக்குது. கொஞ்ச நாள் லுங்கி கட்டினாங்க, அவங்க கூட லுங்கி கட்டிட்டு கோயிலுக்கு போகிறதில்ல, வேஷ்டி தான். மிஞ்சி போனால் பேண்ட்டு ஷர்ட்டு ஒன்றா முழுக்கையாக இருக்கும், இல்லைனா அரைக்கையாக இருக்கும், இல்லைனா து அவ்வளோதான், அதுக்கு மேலே மாறலை. இதுங்களுக்கு பின்னாடி துணியே இல்லை.
புன் பின்னாடி துணியே இல்லை. ஒரு பொண்ணு ஒன்றரை மீட்டர் துணி வாங்கினா, எதுக்குமா நீ சட்டை தைச்சுக்கிறத கால் மீட்டர் கொடுத்தா நான் என் சட்டையெல்லாம் நானே தைப்பேன், அதனால கேட்டேன் உனக்கு நீ தைக்கிறதுக்கு கால் மீட்டர் போருமே, ரெண்டு கை இருந்தா. இல்லைங்க வெட்ட முடியாதுங்க, அந்த சட்டை தைக்கிறதுக்கு தான் ஒன்றரை மீட்டர் வாங்கணுமா, வெட்டி வெட்டி எரியறதுக்கு. பின்னால் ஒன்றுமில்லை, ரெண்டு கயிறு. செத்து போன பிறகு நம்மளை கயிறு போட்டு கட்டுவானோ கட்ட மாட்டானோ, இதுங்க இப்போவே பின்னாடி ஒரு முடிச்சு. அதை வீட்டுக்காரனெல்லாம் எப்படி அனுமதிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல, அப்பா அம்மா எப்படி அனுமதிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஓங்கி நாலு அற விட வேண்டாம். இத்தனோடு குழந்தைக்கு ஒத்தி வந்து அன்னைக்கு கடையில் சட்டை வாங்குறா, தொப்புள் தெரிகிற மாதிரி. இது இறக்கமாக இருக்குங்க, வேணாம். அந்த இத்தனோடு குழந்தை ஒன்றரை வயசு குழந்தைக்கு தொப்புள் தெரிகிற மாதிரி நீ ட்ரெஸ் போட்டால் அது பெரிய பொண்ணாக போகிற போது எல்லாம் தெரிகிற மாதிரி தான் போட்டுக்கிட்டு போவா. அது அவ மட்டும் கெட்டு போகல, ஆண்களும் கெட்டு போகிறான், சமுதாயம் கெட்டு போகிறது, சம்பிரதாயம் கெட்டு போகிறது, அத்தனை குட்டிச்சோரா போகிறதுக்கு காரணம் இதுதான். இதை வீட்டில் இருக்க பெரியவங்க திட்டு, குழந்தை இப்போ போடாமல் எப்போ போடுவா, இப்போ போட்டுக்கோ, அப்புறம் பின்னாடி போகிறவனெல்லாம் போடுவான், அவன் பொண்டாட்டி பொண்ணு முதுகலை, அதையும் வாங்கிக்கோ, தப்பு இல்லை. அதனால் அந்த பழக்கம் கோவிலுக்கு போக வேண்டும் என்றால் இப்படித்தான் போகணும். அதுலேயும் கொஞ்சம் பின்னிக்கிட்டு இருந்தாங்க, துணி முடிச்சு போட்டாங்க. இப்போ இந்த சாமி ஆடுறவங்களாம் இருக்காங்களே, பேய் ஆடுறவங்களா, அவங்க தான் அந்த முடியை ரெண்டு பக்கம் விரித்து போட்டுட்டு ஆடும். இப்போ எல்லாம் சாமி ஆடுது. அந்த டிவியை பார்த்து பார்த்து ரெண்டு பக்கமும் இங்கே நல்ல வேலை எல்லாம் ஒழுங்காக வந்திருக்கு, தலையை விரித்து ரெண்டு பக்கம் போட்டுக்குதுங்க, இந்த ரெண்டு பக்கமும். கேட்டால் முடி இல்லைங்க, பின்னினா இத்தினுண்டு இருக்குது, இருந்துட்டு போட்டோமே இருந்துட்டு போட்டோமே, இப்போ என்ன அதனால் நம்ம முடியை பார்த்தா நம்மளை விரும்ப போகிறாங்க, வேண்டாமே. அதனால இது ரெண்டாக பிரித்து ரெண்டு பக்கமும் பேர் வைக்கிறதா ஒழுங்காக வைங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். குழந்தைங்களுக்கு பேர் வாயில நுழையாத பேரெல்லாம். உங்கள் ஊரில் எத்தனை கோயில் இருக்கு, பக்திங்கிறீங்க. முன்னெல்லாம் சாமி பேரை வைப்பான். கடைசி காலத்தில் சுப்பிரமணியா கொஞ்சம் வாடான்னா அந்த முருகனே வருவான். சங்கரா வா, அண்ணாமலை வா, நரசிம்மா வா, நாமகிரி வா, லட்சுமி வா. இப்போ வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி இருப்பா. அந்த ஊர் கோயில் பேர் சேலத்தில் வச்சாலே சொர்ணாம்பாங்கிற பேர் தான். யாருக்கா சொர்ணம்னு பேர் இருந்தால் அவ சேலமான்னு கேட்கலாம், சுகவனம்னு பேர் இருந்தால் சேலமான்னு கேட்கலாம். ஏன்னா இந்த ஊர் கோவில். நாமக்கல்ல நாமகிரி, உலகத்தில் எந்த மூலையில் நாமகிரின்னு ஒருத்தி இருந்தால் கூட நாமக்கல்லுக்கு ஏதாவது ஒரு பழக்கம் இருக்காமோ அந்த மாதிரி தொடர்பு. இப்போ சாமி பேரும் வைக்கிறது இல்லை, பாட்டம்பாட்டி பேரும் வைக்கிறது இல்லை, வாயில நுழையாத பேர். ஒரு குழந்தைய கேட்டேன், பக்கத்தில் மெட்ராஸ் போகும்போது வந்துருந்து, உன் பேர் என்ன கண்ணுன்னு. மகிஷி அப்படின்து. மகிஷி மகிஷின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எருமைன்னு அர்த்தம். ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது அந்த மகிஷி சம்ஹாரத்தை பார்த்துட்டு வச்சிருக்கான் அவன். மகிஷின்னா எருமை. அது குழந்தைக்கு ஒரு மூணு வயசு. உங்கள் அப்பா கிட்ட போய் நீ தான் அப்பா எருமையான்னு கேளுன்னு சொன்ன, போய் கேளு. உங்கள் அப்பாவை பார்த்து, அப்பா நீ தான் அப்பா எருமையா, இதுதான் அம்மா எருமையா, இந்த ரெண்டு எருமைக்கும் தான் நான் பிறந்தேன் நான் கேளுமான்னு. அந்த பொண்ணு அப்படியே போய் கேட்டது, சின்ன குழந்தை. அவன் முழிச்சான், ஏன் குழந்தைக்கு போய் எருமைன்னு பேர் வச்சிருக்கியா, அப்போ நீ எருமையா, அது எருமை கண்ணுக்குட்டியா, பேரை மாற்று முதல்லன்னு. அப்போவே பேரை மாற்றினான். இன்னொன்று சபூன்யான்து, இது என்னம்மா பேருன்னு.
அவங்க அப்பா பேர் சந்துருவா, அம்மா பேர் புவனாவா, அது ரெண்டையும் சேர்த்து சபூர்ணியா. நாய்க்கு கூட மணி சேகரு அப்படி பேர் வைக்கிறான். மனுஷனுக்கு அதுல இந்த ஆண்களோட பெண்களுக்கு தான் இந்த குட்டிச்சோரான பேரெல்லாம் அத்தனையும். அதனால் யார் வந்தாலும் பேர் என்ன, ஒரு பொண்ணு சொல்லித்து சாமுண்டீஸ்வரினா கேட்கறதுக்கே காதுக்கு இனிமையாக இருக்குன்னு. உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் என் பேர் ஆறுமுகனார், சந்தோஷம்னு. நல்ல வேளைக்கு இந்த இங்கே யார் காதுலையும் விழலை. அதனால் அந்த ஆலயங்களுக்கு போனால் அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு சுவாமி பேர் வைங்க. கோயிலுக்கு போக முடியலனாலும் கூட வீடே ஆலயம். அந்த குழந்தைகளை ஒரு நாளைக்கு நாலு தடவை முருகா முருகான்னு கூப்பிடுங்க, அந்த முருகனே வருவான், அந்த முருகனே வருவான். அதனால் அந்த ஆலயங்களுக்கு போகிற போது எப்படி போகணுமோ அப்படி ஸ்ரத்தையோட. ஒரு எட்டனாக்கு அர்ச்சனை சீட்டு வாங்கிவிட்டு, இல்லை ஒரு ரூபாய் இப்போ தெரியாது எனக்கு, வாங்கி கொடுத்துட்டு அந்த அர்ச்சகர் நிற்பார். யார் பேருக்குங்க அர்ச்சனை? அவங்க வீட்டில் இருக்கிற தாத்தா பேர் இருந்து அவங்க வீட்டு நாய்க்குட்டி பேர் வரைக்கும் அத்தனையும் சொல்லுவான். அத்தனையோட ஜென்ம நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லுவான். அவர் அங்கேயே ராமசாமி நாமியாம், மிதுரராசி ருக்மணி நாமியாம் அத்தனையும் இவன் முன்னாடியே. அங்கே போய் என்ன சொல்லுவார்? சாமி பேருக்கு தான் அர்ச்சனை. அர்ச்சனை பண்ணுறது சாமி பேருக்கு தான். என் பேருக்கு பண்ணுன்னு ஏன் கேட்குறேன்? அது எப்படி இருக்கு தெரியுமா? உங்கள் அப்பா கிட்ட போய் நின்றுக்கிட்டு, அப்பா நான் யார் தெரியுமா, என் பேர் என்னன்னு தெரியுமா, என் பேர் தான் ருக்மணி. வச்சவனே உங்கள் அப்பன் தான். அப்புறம் உங்கள் அப்பா கிட்ட போய் என் பேர் என்னன்னு என்ன கேள்வி? நமக்கு பிறவியை கொடுத்து இந்த ஊரில் போய் பெற, பெண்ணா பெற, ஆணா பெற, பாப்பாத்தியா பெற, செட்டியாரா பெற, அவங்க படைச்சது. அவங்ககிட்டயே போய் நின்றுக்கிட்டு என் பேர் இது, என் நட்சத்திரம் இது, ராசி இது, எதுக்கு சொல்கிற? சொல்லாதீங்க. இனிமேல் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணணும்னா சாமி பேருக்கு பண்ணுங்க, அது கௌரவம். நீ உன் பேரை சொன்னாலும் சாமி பேருக்கு தான் பண்ண போகிறான். டிக்கெட் வாங்கினா சாமி பேருக்கு பண்ணுங்க. அவன் அஷ்டோத்திரம் சொல்லுவான், சகசரநாமத்தை சொல்லுவான், காதார கேட்டுட்டு வாங்க, பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க. அப்புறம் தேங்காய் வாங்கிட்டு போகிறது. அது தேங்காய் வாங்கி வாங்கும் போதே சாமி கோயிலுக்குன்னா சின்ன தேங்காய் போருப்பா, கோயிலுக்கு உடைக்கிறதுக்கு தான், வீட்டுக்குன்னா பெரிய தேங்காய். அது சின்ன தேங்காயை கொண்டு போகிறது. அவர் பத்து பேர் கொடுப்பான். பத்து பேர் தேங்காயை உடைச்சு அவர் மாற்றி வச்சு விடுவார். ஒரு மூடி அவர் எடுத்து வச்சுக்கிட்டு மொத்த முடியெல்லாம் வச்சுடுவார். இவ கண்ணு முழுக்க அந்த சாமியை பார்க்காது, அந்த தேங்காயவே பார்க்கும். அவர் அந்த அர்ச்சனை தட்டை திருப்பி கொடுக்கும்போது, ஐயரே இது ஏன் தேங்காய் இல்லை, அந்த தேங்காய் தான் என்னது, எது உன்னோடது? எப்போ நீ சாமிக்கு உடைச்சிட்டியோ அப்போ அவர் அவரோடது. அப்புறம் அந்த தேங்காய் இல்லை இந்த தேங்காய் உன்னை யார் வாங்கிட்டு போக சொன்னா? அது உடைக்கிற வரைக்கும் திக்கு திக்குன்னு அழுகாமல் இருக்கணுமே, கோணலாக உடையாமல் இருக்கணுமே. இது ஏப்பா பூனையை மடியில் கட்டிக்கிட்டு சகுனையம் பார்க்குற? நீ தேங்காயை வாங்கிட்டு போய் அது அழுக தேங்காய் ஆகுமா, கோணலா உடையுமா, நேராக உடையுமா, சின்ன தேங்காய் வருமா, பெரிய தேங்காய் வருமா, சட்டினிக்கு ஆகுமா? இத்தனை பார்க்க தேங்காயை வாங்கிட்டு போகாத, நான்லாம் போக மாட்டேன். உனக்கு இஷ்டமா பூ வாங்கிட்டு போ, பூவை வாங்கி சாமிக்கு போடு. பூவை போட்டால் இன்னொருத்தர் யாராவது வந்தால் அந்த பூவை எடுத்து இன்னொருத்தருக்கு தான் கொடுப்பான், அதை வேற ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பூ கிடைச்சா அவன் சந்தோஷப்படுவான். ஒரு புருஷனுக்கு ஏதாவது நோயாக இருக்கலாம், வந்து கேட்குற போதே அப்பா சாமி பூ கிடைச்சிது என் புருஷன் பழச்சிக்குவான்.
பூ வாங்கிட்டு போய் போடு கோயிலுக்கு, இல்லை விளக்குக்கு எண்ணெய் வாங்கிட்டு போய் எண்ணெய் ஊற்று, அதோடு சரி. அதை விட்டுட்டு எங்கே பார்த்தாலும் விளக்க வச்சு எங்கே பார்த்தாலும் அப்புறம் எலுமிச்சம்பழ விளக்கு, இதெல்லாம் ஆலயத்தில் போடக்கூடாது. பழத்தை இப்போ கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்க? ஏன் ஒரு ஆப்பிள் கொடுக்கப்படாதா? ஒரு ஆரஞ்சு கொடுக்க நான் கேட்கல, அதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். ஏன் எலுமிச்சம்பழத்தை கொடுக்குறாங்க? யாரை பார்க்க போனாலும் எலுமிச்சம்பழம் தான் வாங்கிட்டு போகிறாங்க. எதுக்கு? ஆப்பிளை கொடுத்தா தின்னலாம், ஆரஞ்சை கொடுத்தா தின்னலாம், வாழைப்பழத்தை கொடுத்தா தின்னலாம். எலுமிச்சம்பழத்துக்கு மட்டும்தான் ரெண்டு பர்பஸ் இருக்குது. ஒருத்தர்கிட்ட வேலைக்கு சிபாரிசுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. போகிற போது அவன் நல்லபடியாக வாப்பா, என்ன படிச்சிருக்க, இதுக்கு முன்னே எங்கேயா வேலை செஞ்சியா, எத்தனை வருஷமாக வேலை இல்லாமல் இருக்க, அப்ளிகேஷனை கொடுத்துட்டு போ, என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறேன், செய்கிறானோ செய்யலையோ. நல்லபடியாக பேசினா அப்பா என் மனசுக்குள்ளே பேசுகிற, இந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிப்பா. அதுக்கு பதிலாக யாருப்பா நீ, என் வாட்ச்மேன், இவன் எதுக்கு உள்ளே விட்ட, கண்டவனாலாம் உள்ளே வந்துடுறான், எல்லாருக்கும் வேலை இங்கே கொட்டியாக கிடக்க, போ வெளியே. அப்போ என்ன நினைப்போம்? பாவி மனுஷா பைத்தியக்காரனாட்ட கத்துறதுல இந்த எலுமிச்சை பழத்தை தலையில் தேய்ச்சிக்கோ. இது ஒன்றுக்கு தான் ரெண்டு பர்பஸ், குடிக்கவும் குடிக்கலாம், பித்தத்துக்கு தலையில் தேய்ச்சிக்கவும் தேய்ச்சிக்கலாம். அதனால தான் பெரிய மனுஷனை பார்க்க போகும்போது எலுமிச்சம்பழம், அவன் பெரிய மனுஷனாக நடந்துக்கிட்டா ஜூஸ் குடி, அவன் பெரிய மனுஷனாக நடந்துக்கிட்டா தலையில் தேய்ச்சிக்கோ, அதுக்கு தான். அதனால் அது மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போகிற போதும் நீங்கள் போகிற பூ வாங்கிட்டு போங்க, எல்லாருக்கும் பயனுடையதாக இருக்கும். சாமிக்கும் போட்ட மாதிரி இருக்கும், கண்குளிர பார்த்த மாதிரி இருக்கும். அதை எடுத்து இன்னொருத்தர் கொடுக்கும்போது அந்த பொண்ணை வாங்கி கண்ணில் ஊற்றி தலையில் வச்சுப்பா, நல்லது. அதனால் ஆலயங்களுக்கு போகிற பொழுதே, அதனால் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறேன், அது உங்கள் சௌகரியம், உண்மையை நான் சொன்னேன். இல்லை கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாமல் கொடுத்துட்டு வந்துருங்க. அங்கே போய் தேங்காய் உடச்சிட்டு வர்றது, உட்காந்துக்க வேண்டிய பிரகாரத்தில் ஒரு நாலஞ்சா சேர்ந்துக்கிட்டு என்னமோ இந்த சேலம் எக்ஸிபிஷனுக்கு போகிற மாதிரி அந்த தேங்காயை உடச்சி உடச்சி பல்லில் கடித்து திங்க வேண்டியது, அந்த ஓட்டை அங்கேயே போட்டு போக வேண்டியது, அது அவன் காலிலேயாவது குத்த வேண்டியது, அப்புறம் அவன் ரத்தம் வர வேண்டியது, அவன் திட்ட வேண்டியது, வாழைப்பழத்தை திங்க வேண்டியது, தோலை போட வேண்டியது, எவனா வழுக்கி விழ வேண்டியது. கோவிலுக்குள்ளே உட்காந்து தேங்காய் தின்னு ஓடு போடுறவன், வாழைப்பழத்தோலை போடுறவன்லாம் அடுத்த ஜென்மத்தில் பெருச்சாளியாக தான் படப்பான். கோவில் திண்ணையிலேயே படுத்து தூங்குறான் பாருங்க, சாமி கும்பிடாம. உள்ளே போகிற போது ரெண்டு பக்கமும் திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க. அது கோயிலேருந்து வரும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வரணும். ஏன்னா சுவாமி நம்ம வரும்போது எல்லாம் கூட அனுப்புவாங்களாம், பூதகணத்தில் அனுப்பி அவனை பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. அவங்க நம்ம கூட வரக்கூடாது. அதனால் அங்கே நம்ம உட்காந்து நான் போகிறேன்ப்பா நீங்கள் போங்கன்னு அனுப்பணுமா. அதனால் கோபுர தரிசனம் கொடிபாப விமோச்சனம் மாதாச்ச பார்வதி தேவி பிதாதேவோ மகேஸ்வர பாந்தவா சிவபக்தாச ஸ்வதேசோ புவனத்ரயம். இறைவன் தான் எனக்கு தந்தை, இறைவிதான் எனக்கு தாய், அந்த இறை பக்தர்கள் தான் எனக்கு சொந்தக்காரர்கள், இந்த உலகமே என்னுடைய சொந்த ஊர் என்று பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியே வந்து கோபுர தரிசனம் கோடி பாப்பா விமோச்சனம்னு சொல்லிட்டு வரணும். அதுக்காக தான் திண்ணை, அதில் படுத்து தூங்க வேண்டியது. இப்போ எந்த கோயிலையும் திண்ணையில் ஒன்றா பூ கட்டுறவன், இல்லை வேண்டாத சாமா, இல்லைன்னா திண்ணை தூங்கிங்க. இந்த கோவிலில் படுத்து தூங்குறவன்லாம் அடுத்த ஜென்மத்தில் வவ்வாலாக தான் பிறப்பான். ஏன்னா அதுதான் கோயிலில் தொங்கிட்டே இருக்கும், வவ்வாலாக தான் பிறப்பான். அது மாதிரி நல்ல பிறவி கிடைக்காம இருக்கிறதுக்கு நம்ம செய்கிற தப்பு காரியங்கள் தான் காரணம்.